ராமநாதபுரம் தொகுதியில் இரட்டை இலை டெபாசிட் இழந்ததற்கு எடப்பாடி பழனிசாமியே காரணம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மயிலாப்பூரில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் பேசிய
நள்ளிரவிலே எழுந்து உட்கார்ந்து கொண்டு இன்னும் விடியலையே என்று வருத்தப்பட்டு பயனில்லை. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செய்யும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கு சும்மா அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும். அது சோம்பேறித்தனமாக இல்லை, தூங்கலை. சரியான மீன் வருகின்ற வரையில் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் நாம் இப்பொழுது பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிற நேரம், அவசரப்பட வேண்டியதில்லை. ஆனால் காலம் நம் பக்கம். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய வருங்காலம் நம்முடைய பக்கம். அதை மறந்து விடாதீர்கள்.
அதற்கு பிறகு உரையாற்றிய ஓ பன்னீர்செல்வம், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக டெபாசிட் இழந்ததற்கு தான் காரணமில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமியே காரணம் எனவும் குற்றம் சாட்டினார்.
ராமநாதபுரம் தொகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய சூழல் என்னால் ஏற்படவில்லை, திரு எடப்பாடி பழனிசாமியினால் தான் ஏற்பட்டது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால், பாடம் படிக்காதவர்களுக்கு எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற தொண்டர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதனை நான் இங்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறேன். எங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு புரட்சி தலைவருக்கு புரட்சி தலைவருக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் வரலாறு. யாருமே தப்பிக்க முடியாது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவை எப்போது சந்திக்கப் போகிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவரை சந்திக்க தாங்கள் தயாராக இருப்பதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.